எல்லோருக்கும் வணக்கம். இன்று உலக உழைப்பாளர் தினம், International Labour Day, first May அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. ஆக தொழிலாளர்கள் அனைவருடைய உழைப்பை போற்றும் வகையில் இன்றைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இன்று வெற்றிகரமாக இருநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் my YouTube சேனலில் பதிவு செய்துள்ளார்கள். ஆக அத்தோடு முப்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வியூவர்ஸ் பார்த்துள்ளனர். பல்வேறு காணொளிகள் ஜிஎஸ்டி மற்றும் இன்கம் டாக்ஸ் மற்றும் ட்ரெயின் சம்பந்தமான நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள், போஸ்ட் ஆகியவையை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளன. குறிப்பாக பட்டுக்கோட்டை காவல் தெய்வம் நாடியம்மனுடைய நாடியம்மன் அருளால் நாடியம்மனுடைய பல்வேறு புகைப்படங்கள், காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்று my YouTube சேனலில் இந்த இரண்டு மாத காலத்தில் இருநூறு சப்ஸ்கிரைபர்ஸ், அத்தோடு நூத்தி பதினாலு மணி நேரம் மொத்தமாக மக்கள் அனைவரும் பார்த்து ரசித்துள்ளனர் என்பதை இந்த காணொலி மூலம் தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் மேலும் உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இருந்தால் மேலும் மேலும் பல்வேறு ஜிஎஸ்டி மற்றும் இன்கம் டாக்ஸ் மற்றும் ட்ரெயின் சம்பந்தமான முக்கிய தகவல்கள், முக்கிய விவரங்கள் வீடியோக்கள் மற்றும் போஸ்ட் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு குறிப்பாக ஜிஎஸ்டியில் ஜிஎஸ்டி போர்ட்டலுடைய நடவடிக்கைகளை அனைத்து தொழிற்சங்கங்களும் வணிகர் சங்கங்களும் கோரிக்கை வைக்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்து கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக ஜிஎஸ்டி கிளிச்சஸ் என்ற பெயரில் நம்மளுடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான செய்தி. ஆக இனி வரக்கூடிய காலங்களில் ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு ஒரு கால் கட்டு போட வேண்டும். ஆக அனைவரும் ஒத்துழைப்போடு, அனைவரும் ஒற்றுமையோடு அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டி போர்ட்டலுடைய அடாவடித்தனங்கள் நாம் வெளிப்படையாக கடிதத்தின் மூலமாக, இமெயில் மூலியமாக ரெப்ரசன்டேஷன் கொடுத்து இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். ஏனென்றால் கடந்த கால தமிழ்நாடு மாநில டிஎன் வாட் சட்டத்தில் டிசிஎஸ் மிகச் சிறப்பாக அந்த வலைதளத்தை நமக்கு கொடுத்தார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தொல்லைகளும் இல்லை. ஃபைலிங் செய்வதற்கு காலதாமதம் என்று சொல்லப்பட்டு எந்த ஒரு லேட்டையும் கட்டினதே கிடையாது. ஆனால் இங்கு பல ஆயிரங்கள், சில லட்சங்களை வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் ஜிஎஸ்டியில் கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக கட்டிக்கொண்டே இருக்கிறோம். அவற்றுக்கு ஒரு முடிவை எழுத வேண்டும் என்பதுதான் இந்த தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள் கூறும்போது கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில். நன்றி, வணக்கம்.